இது வந்து கீழி மீன், இது வந்து கொய் மீன். என்ன வந்து ஒரு மட்டும் அந்த மலையை கணிக்குவீங்க. ஒரு தண்ணியோட செல்ஃபி எடுத்து தாவா. ஏன் அப்படி கேக்குது? ஆனா இந்த
வழுக்குதாடா.
உப்பு தூள் எல்லாம் போட்டு பிரட்டி வச்சிருக்கிறோம்.
என்ன புறப்பட்டு பட்டியாக இருந்தாங்க என் களி.
இந்த ஒரு கொடுமைக்காரி எனக்கு
வாங்கி வந்து கொடுத்தவ சொல்லி கொண்டு போகிறேன்.
இதானங்க காரி. அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
ஆமாம்.
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னால், இன்றைக்கு வந்து வல்லமை போல் வந்துட்டு எங்களுடைய வீட்டு முத்தத்தில் வந்து நிற்கிறோம். உண்மைக்கு வந்துட்டு ஏன் நாங்கள் நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்குமே வந்து ஒரு சமையல் காணொலி தான் வந்து பதிவு செய்யப்படும். அதாவது வந்துட்டு ஒரு வித்தியாசமான ரெண்டு மீன் வந்து வேண்டின்னு வச்சு கிடக்கு. என்ன உண்மைக்கு வந்து காலம் உடனே வந்து அம்மா சந்தையை போய் ரெண்டு வித்தியாசமான மீன் வந்து வாங்கின்னு வச்சிருக்கா. அப்போ வந்துட்டு அதைத்தான் வந்து நாங்கள் இன்றைக்கு சமைச்ச ஒரு வீடியோ வந்து பதிவு செய்ய போகிறோம்.
ஷூய்
அப்போ அதை தான் நீங்களுமே பார்க்க போகிறீங்க. இப்போ நாங்கள் வீடியோ எடுத்துக்கிற ஃபோன் வந்து நேற்று அன்றைய தினம் வந்துட்டு பிரேமா அம்மா எங்களுக்கு தந்த ஃபோன் என்ன. அப்போ அம்மம்மா என்ன சொன்ன வேண்டாம், ஒருக்கா வந்துட்டு பிரேமா அம்மா தந்த ஃபோனில் வந்து நாங்கள் வீடியோ எடுத்து பார்ப்போம்ண்டு. அப்போ அதுக்கேற்ற மாதிரி அம்மம்மா அந்த ஆசைக்கு தான் எடுத்து நாங்கள் இன்றைக்கி என்ன அதே எங்க அம்மம்மா சொன்னோம் அந்த ஃபோனில் தந்த முகத்தை கடு எப்படி வடிவாக கொண்டு பார்ப்போம்ண்டு.
ஓம் ஓம்.
மற்ற சொன்னோம் என்னண்டா ஒரு தண்ணியோட செல்ஃபி எடுத்து தாவான்.
ம்.
ஏன் அப்பம்மா
என்ன?
அந்த அம்மம்மான்ற ஒரு ஆசை வந்து இப்போ எல்லாருக்கும் வீட்டை ஃபோன் இருக்கான். அதான் அம்மா கிட்ட எனக்கு இருக்கா, இப்போ தனக்கும் ஒரு ஃபோன் வேணும்னு சொல்லியாச்சு. அப்போ நான் பாவிச்ச ஃபோனை வந்து இப்போ அம்மம்மாவுக்கு தான் வந்து கொடுக்க போனேன் என்ன. அதாவது நான் வீடியோ எடுத்த ஃபோனை வந்து அம்மம்மா கொடுக்க போகிறேன்னு தேவையான நான் இப்போ இல்லாத டைம் வந்துட்டு நீங்கள் ஆமாம்மா ஆமாம்மா நான் இல்லாத டைம் வந்து இப்போ அம்மம்மா வந்துட்டு ஃபோனை வந்து கொடுப்பா அம்மா வீடியோ எடுக்கிறாங்க என்ன.
ம்.
மற்றபடி நீங்கள் வச்சுக்கோங்க டிக்டாக் பாருங்க சரியே. ஓ மற்றபடி தான் அம்மா பாப்பா. இப்போ நாங்கள் இது என்ன மீனில் சமைக்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன மீன் மாமா?
ஹொய் ஹொய்.
கொய் கொய்
ஆ ஹொய் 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 அந்த கொய் மீனும் மற்றது வந்துட்டு என்ன பேர்?
கீழே கீழே.
ஆ கீழி மீன். அதாவது கீழி மாஞ்சாரோ அந்த பாட்டு இருக்குல்ல, அப்படி ஒரு மீனுமே வந்து நாங்கள் சமைக்க போகிறோம். அதைத்தான் வந்து நீங்களுமே பார்க்க போகிறீங்க. தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போகிறாக்கு முன்னே சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண சொன்னால் நாங்கள் போடக்கூடிய வீடியோவில் வந்து உடனுக்குடன் வரும். உண்மைக்கு வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து எங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு இப்போ நாங்கள் அந்த மீன் கறி எப்படி சமைக்கணும்னு பார்க்கலாம். அதுக்கு முன்ன வந்து நாங்கள் மீன் எல்லாத்தையுமே நல்லபடியாக வெட்டணும். அதே மாதிரி நாங்கள் உங்களுக்கு காட்டி போட்டு அப்படி என்ன மாதிரி சமைக்கிறேன்னு சொல்லி தொடர்ச்சியாக பார்ப்போம் என்ன.
ம்.
சரியே?
ஓ சரி.
ஓகே, இப்போ வந்து அம்மா வந்து மீன் வெட்ட போகிறா பாங்கவா. இது மீனை வெட்ட போகிறோம். உண்மைக்கு வந்து தம்பி ஆட்டு செருப்புடா போட்டிருக்கு. ஆட்டு செருப்பு
அது குட்டி இல்லை.
குட்டி இந்த வீட்டை விட்டு போட்டான்.
ஆத்து பயமாக்கடா செருப்பா.
தண்ணி
இங்கே பாருங்க மீனை, இதே மீன் இங்கே பாருங்க.
ஓ கொய் கொய் மற்றது
இதான் வந்து கொய் மீன். மற்றது என்ன மீன்?
அது கிளி
கீழி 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 கீழி
ஆ திரும்ப கொஞ்சம் வாங்க.
அம்மா
இது வந்துட்டு கீழி, இது வந்து கீழி மீன், இது வந்து கொய் மீன். என்ன கொய்யுக்கு கொஞ்சம் முகங்கள் வடிவாக கிடக்கும்.
கொய்.
கொய்யுக்கு காய்ச்சல் குணமாக்கல.
இன்னைக்கு தெரியாத மழை குளிர்வலும்.
ம்.
ம்.
அம்மம்மா அம்மா
ம்.
இது பட்ட வாய் திறந்துட்டு ஓ இதெல்லாம் ஒரு
வேற வந்துட்டு அண்ணே அம்மா அந்த பழுதா போன மீன் என்னென்னு கண்டுபிடிக்கிறது?
அப்போ இப்போ எனக்கு இது பழுதா தான் போட்டு.
அது செவிட்டது பார்த்தா தெரியும்.
ஆ
இது இப்போ என்னதான் மீனும் அப்போ பாய் எப்படி வச்சிருக்கு?
ம்.
எப்படி இங்கே வாங்க அம்மா வந்து மீன் இப்போ வெட்டுறா. இப்போ வந்துட்டு மீனை நாங்கள் வெட்டுறோம் நல்ல வடிவா. இதுக்கு தான் செதில் இருக்க மீனை நினைப்போம்மா.
ஆ.
கிடி இதுக்கு உழைவுகள் இருக்கோ?
என்ன
நட்டி முடியுமோ?
முடியுமோண்ணே?
சரி, இழுத்தா வரும். சரி.
ஓ மோனே சத்தம் கேட்குது. ஆனால் இந்த மீன் கொஞ்சம் வடிவா கிடக்க.
பொய்.
ஹொய் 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 கவனம் கை.
வடிவாகவும் பெற்றிருக்கான்.
இதுக்கு சின்ன கிடாக்கோ?
சரி,
ஆமாம் செதில் கிடாக்கு வடிவா உறைஞ்சோணும்.
அது கழுவி.
எனக்கும் பரவாயில்லை,
ம்
ஒன்றும் இல்லை.
ம்.
மீன் சாப்பிடலாம், மீன் சாப்பிடக்கூடாதா? கடற்கரையில் ஒதுங்க நுர நுரையா வந்தது என்று.
அது இந்த மீன்காரர் எல்லாம் அப்படின்னு ஆகுறாங்க.
ஓமனே மதானே எப்போ கொஞ்சம் சந்தையிலையும் குறைவாக கிடாக்கானே ஆக்கள்.
ம். நீங்கள் எங்கே தானே வேணும்.
யாருன்னு சொன்னது அறிவிச்சேன்.
அத்தியாகரண காய்ச்சலையா?
ஆ அத்தியாக்கள் காய்ச்சல் அத்தியாக்கள் காய்ச்சாலும் நீ அப்படி சொல்கிற.
ம். இது சின்ன சின்ன தான் விட்டோம்.
ஏன்னு
இந்த முள்
முள்ளோ
அப்போ இதுவும் அந்த இது மாதிரியே அந்த வாழை மீன் மாதிரியே பார்த்து வந்துட்டு.
வாழைக்கு சின்ன முள் இதுக்கு இது
இங்கே பார்த்து காய்ச்சா இன்னும் இன்னும் வடிவாக்கும் தெரியுமா நீங்கள்?
இது இதுக்கு என்ன முள்? அப்போ கையில் வந்துட்டா கத்தி
அப்படி வேறானே அதைத்தான் பலதை சொல்கிறேன். அப்படி இங்கே பாருங்க அம்மம்மா வந்து மீன் நல்லபடியாக வெட்டுற. அம்மம்மாவுக்கு அந்த மீன் வெட்டுறேன்னு ஒரு கைலை என்ன கைலை.
கடை சே.
சில இடத்துல மீன் மீன் உறும்பெல்லாம் தண்ணிக்கு விழுந்தா செத்துடும்.
ம் ம்
இது உறும்பு தண்ணிக்கு ஓடி திரியுது.
ஆ
ம்.
நெக்க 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 செய்யுது.
இந்த நல்ல ஆளும் அந்த மண்ணுகள் போட்டபடியே கொஞ்சம் வெள்ளம் நிற்குது இல்லை நான்
நிற்கிது இல்லையோ, கூட நிற்கிது இதுக்காண்டி.
அது புதாயுதுரா மற்ற வெள்ளம் இல்லை.
நான் நடக்கிறனால தான் சலக் லுக் சலக் லுக் அந்த தொலை தொலை.
ம் இங்கே பாருங்க.
இது அண்ணாக்கு வாழ்மொழி.
ஓகே இங்கே பாருங்க மீன் நல்லபடியாக வெட்டுருமா.
இது கிடிகிடி, இது கிடிகிடி, இது இல்லை,
இதுதான் அந்த கொய்.
கீழி கீழி
இது கீழி.
இது கிளி.
கிளியெல்லாம் கீழி.
ஐயோ அண்ணன்
கிளியும் பட்டியாச்சா?
இருக்குது.
இனி கழுவி போட்டு காட்டு.
ஓகே, நாங்கள் இப்போ கழுவி போட்டு பார்ப்போமே.
ஆ
மீன் அதை கழுவி போட்டு பார்ப்போமே.
இது என்ன அம்மா?
அம்மா வந்துட்டு தோல் உரிக்கிறா மீனுக்கு.
யாழ் மனதை அப்படிதான் பாடணும் இந்த மீனுக்கு. இந்த மீனோட தோண மாதிரி
வழுக்கு
இங்கே பார்த்து உரிங்க வழுக்காது.
வழுக்குதாடா.
பாம்புக்கு தோல் உரிச்ச மாதிரி மீனுக்கு தோல் உரி ஓடுது.
பாம்பு குடிப்பியோ?
பாம்பை தோலை கலட்டிட்டு ஓடும். பார்த்தீங்க, தோல் கலட்டிட்டா.
இது என்ன அப்படி முள்ளா கிடக்கு, கிடுகிடுவாண்டா.
சரி ஆமாம், நாங்கள் இப்போ எல்லாத்தையும் கழுவி எடுத்து போட்டு பார்ப்போமே.
ஆ
நாங்கள் உள்ளே வந்தாச்சு சமையல் செய்கிறக்காக. இப்போ நாங்கள் சமைக்க போகிறோம்.
இப்போ நான் மீன் தான் பொரிக்க போகிறோம்.
மீன் தான் பொரிக்க போகிறீங்க.
மீன் பொரிச்சு போட்டு அதுக்கு அப்படியே ஒட்டி பூசணிக்காய் வச்ச போகிறோம்.
ம் ஆ இங்கே வந்து அம்மம்மா பார்த்து நிற்கிறா.
வாங்கோ பார்ப்போம்.
இங்கே நாங்கள் மீன் சமைக்க போகிறோம்.
இங்கே வேறு மீன் பொரியல்.
ஓகே, இங்கே பாருங்க, மீன் பொரியலுக்கு நாங்கள் வந்து இப்போ மீனை வந்து நல்ல வடிவாக உப்பு தூளெல்லாம் போட்டு பிரட்டி வச்சிருக்கிறோம்.
இதுதான் குழம்புக்கு.
இங்கே குழம்புக்கு 2 மீனும், இந்த 5 மீன் குழம்புக்கு எங்களுக்கு நண்டு கிடக்கு.
நான் 5 4 பேர் தானே.
இங்கே என்ன இது?
இது பூசணிக்காய், இது உள்ளியல், இஞ்சியல், வெங்காயங்கள் குத்தி வச்சு கிடக்குது.
ம் ம் ஏன்
ரெண்டா மீனை பொரிச்சு போட்டு பூசணிக்காய் காய்ச்ச போகிறோம்.
நண்டு காய்ச்சியாச்சோ?
பூசணிக்காய் காய்ச்சி போட்டு தான் மீன் காய்ச்ச போகிறோம்.
ஆ
மீனை காய்ச்சி போட்டு சமையல் முடியும்.
ஓ
ஓ குழம்பா வைக்கட்டான் அம்மா, என்ன குழம்பா வையா?
ம் ம்
மீனை சொல்றா, கடைக்கு போடுறத விட பெரியா என்ன பொரிக்கிறோம் சொல்லுவா தானே.
ஆ ஓகே, இங்கே பாருங்க. இப்போ நாங்கள் வந்து எண்ணெயை வந்து விட்டாச்சுது.
கழுத்துக்கு பிடிக்குது, காலுக்கு பிடிக்குது.
எங்கென்ன சமையலை பார்த்து பழகுற ஆக்கள் மக்கச்சக்கமானவே இருக்கணும் லைவில். சரியாம்மா?
5 மீன் துண்டு குழம்பும்
ம் நோட் பண்ணுங்க, சொல்கிறேன் எல்லாத்தையும்.
6 மீன் துண்டு பொரியல்.
ஆ
பொரியல் கூட குழம்பு மீன் ஒரு சாப்பிட்றது அதை விட இது கொய் கொய் என்றா என்ன
ஓ, இது வந்து கொய் மீன், அதாவது கொய் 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 கொய்.
முள்ளு.
ஓ
அப்பம்மா சொன்னா பொரிச்சா நான் மெல்லிசா வட்டி கிடக்கா பொறிக்கட்டா. நான் பட்டே
ம் இங்கே பாருங்க, அம்மாண்ட சமையல் எக்ஸ்பீரியன்ஸை பாருங்க. எண்ணெய்க்கு வந்து கை வச்சு பார்க்குறா, பொரியுது ஒன்று.
பொரிய ரெண்டு கையை வச்சு பார்க்குறேன், தட்டி சத்திக்கணுன்றது பின்ன தட்டி விட்டேன் நான்.
ஆ சரி, இப்போ வந்து எண்ணெய் கொதிச்சுட்டு போக வருது.
புகை வருந்தான்
அடுப்புக்கும் காலம் போய் கொண்டிருக்கு. இஞ்சி வாங்க, அம்மா என்ன பிடிச்சி பார்க்குறான். இஞ்சி பொரிவாடு மீனை பொரி இஞ்சி வாங்க. எத்தனை மீன் இது? 1 2 3 4 5 6 6 மீன் வந்து பொரியலுக்கு.
ஆறடா.
இஞ்சி
இதான் கொய் மீன்.
ம் போடுங்க.
கொய் மீன் பொரியல்.
ம் எடுத்து வைங்க, கையில் வச்சு போடுங்கம்மா. ஓகே, நல்லபடியாக பொரியுதா?
சட்டிக்கையும் அப்படி கிடந்தவெல்லாம் போடலாம்.
ம்
என்ன
வாவ், இப்படி மீன் பொரிக்கலாமா?
எனக்கு போட்டா
உங்களுக்கு பொரிக்க தெரியுமோ?
மழையை பத்தியே இருட்டு மாதிரி வந்து
ஓ, நல்ல மழை வந்து வர போதும் நம்ம.
வரப்போதுன்னா வந்துட்டு.
ம் ம்.
இல்லை சாப்பிட நான் பொறிக்கிறேன்.
இல்லையம்மா, நான் நீங்கள் சாப்பிடாம சாப்பிட மாட்டேன்.
நீ என்ன நூடுல்ஸை மத்தியானத்தோட முடிப்ப மட்டும் பார்க்குற.
யாஸ், என்ன நம்ம அப்படி தெரியும்? இங்கே பாருங்க, நல்ல வடிவாக வந்து இப்போ மீன் பொரியுது.
பொரியல் நல்லா முருகினா தான் சாப்பிடலாம். இல்லை முள்ளு இதுக்கு நான் குட்டியாக தான் வச்சிருக்கிறேன்.
ஆ, என்ன?
7 மீனும் இதில் 3 மீனும்.
ம், இது நல்ல கறிக்கு.
இந்த மீன் குழம்பு வச்சா அப்படி எண்ணெய் புறப்பட்டு கட்டியாக இருந்தாங்க என் களியா.
ம், சரியா.
நல்ல தடிப்பான குழம்பும் எண்ணெய் விட்ட ஆரண்டாலும் காய்ச்சி போட்டு வச்சா பின்னும் இவ்வளவு எண்ணெய் ஊற்றி சமைச்சீங்களோ குழம்பும் அந்த அளவு டேஸ்ட். ஆனால் சாப்பிடலாம் பயம் முள்ளு.
ம், முள் என்ன? முள் எடுத்து போட்டு சாப்பிடலாம் தானே?
முள்ளு தான் வாழையை விட மோசமானது.
சரி, நான் நினைச்சேன் வாழை தான் முள் ஆகும் உண்டு. ஓகே, இது நல்லபடியாக பொரியட்டும்.
இல்லை முள்ள.
நாங்கள் இதை பொறிக்கடிச்சு கடுக்கையை காட்டுறோமே. கிளப்பி விடுங்கம்மா பிற்பாக்கம்.
இப்போ பொரிய கிடக்கு.
சரி, பொரியட்டுமா? இல்லை, அதே மாதிரி திருப்பி விட்றாவ. வா, நல்லபடியாக பொரியுது என்னம்மா? இப்போ நாங்கள் மெல்ல மீனை பொரிச்சு போட்டு மற்ற கறி என்ன காய்ச்ச போகிறோம்? பூசணிக்காய்.
பூசணிக்காயம் காய்ச்சி போட்டு தான் குழம்பு வைக்கப்புறம்.
ஆ
குழம்பு வைக்கிறேன்டா கணக்கில் கொஞ்சம் குழம்பு தான்.
ஆ, ஆனால் இந்த போனுக்கு அம்மா இந்த பிரியமான போனால் வீடியோ எடுக்கிறோம். அந்த கலர் வந்து உங்களுக்கு வெள்ளையாக காட்டுது. அம்மா ஆ, நீங்கள் வெள்ளையோ?
ஏன்னா வெள்ளை தானே.
நேரில் பார்த்தா கருப்பம்மா. ம், ஓகே, இதெல்லாம் பொரியட்டு நாங்கள் அடுத்த இதை ரக்கி போட்டு அடுத்த கறி காய்ச்ச காட்டுறோமே. அடுத்ததாக வந்து கறி காய்ச்ச போகிறோம். என்ன கறி அம்மா அது?
பூசணிக்காய்க்கு வெங்காயம், வெந்தயம், கருவேப்பமில்லை,
ம், ஓம். ஓ, அப்படி இருக்க வந்து நாங்கள் மீன் பொரியல் வந்து பொரிச்சு எடுத்தாச்சு இது.
உள்ளி,
ம்
இஞ்சி எல்லாத்தையும் போட்டு இப்படி வதங்குவோம்.
ம் ம். மீன் பொரிச்ச அன்னைக்கு அம்மா விஷயத்தை முடிச்சு போட்டா.
அப்போ டேஸ்டாக இருக்கும்.
இப்படி தான் மரக்கறிகளுக்கு மச்சங்களை கலக்கிறோங்கள. மரக்கறி கறி நான் கடையில் போய் வேண்டேன்.
அது நாங்கள் செய்யணும்ன்றாலே என்ன அப்படி செய்கிறோம்?
ம்.
செய்ய மாட்டோம். பூசணிக்காய் போடுவோம் பொரியட்டும்.
ஓ.
1/4 கிலோ பூசணிக்காய் 90 ரூபா. இந்த 100 ரூபா.
ஆ
இந்த மிளகறிகள் கொஞ்சம் விலை ரக்கமண்ட மாதிரி தான் சொன்னவா. தக்காளி பழம் 150 ரூபா விற்றது, இன்றைக்கு 100 ரூபா.
ஆ, நல்லா இருக்கு பூசணிக்காய் தானே, நல்ல வாசமாக இருக்குது அந்த மீன் பொரிச்சக்க போட்டது.
வெந்தயம் போட்டது பொரியல்.
ம், ஓகே. இப்போ வந்துட்டு இந்த பூசணிக்காயெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டுமே.
நண்டு
இங்கால என்ன கறி கிடக்கு? இங்காலையுமே வந்து ஏதோ கறி கிடக்கு. என்ன கறி அம்மா இது?
நண்டு
அம்மா கிள்ளி காட்டுங்கம்மா. நண்டு கறி எனக்கு பிடிச்ச கறி, ஃபேவரட், my favourite chicken. மற்றது நண்டு. சரியே.
ஓ இங்கே
வாவ், புயடி. வாவ், நண்டு கறியை பாருங்க.
இது நேற்று வாங்கினேன் நண்டு.
அம்மா, என்னம்மா பழமொழி நண்டு நறுக்க?
அதை சொல்ல இல்லை நான்.
அம்மா சொல்லுவானு நல்லா.
ஆமாம்மா, எல்லாம் கேட்க.
அம்மம்மாவோட காய்ச்சிட்டு வரேன். அம்மாமா அம்மாமா, நண்டுக்கு ஒரு பழமொழி இருக்குல்லோ, என்னன்னு சொல்கிற சாப்பிடக்கல நண்டு நறுக்க?
என்ன உடக்கே உடக்கே நண்டு நாட்கள் கொண்டு போட்டு அதை வாங்கி வந்து கொடுத்தவர் சொல்லி கொண்டு போகிறார்.
ஆ, மனுஷி என்ன நண்டு உடைக்க உடைக்க மனுஷி கத்தி கொண்டு நிற்கிறாள்.
ம். அதுக்காக நண்டு நாலு நாளுக்கு கொண்டு போடுறாங்க.
ஆடையா, சரி, சமைச்சு சாப்பிடுவோம் ரெண்டு பேரும்.
ம்.
ஆனால் கொஞ்சம் பசி வந்து கொஞ்சம் தலைக்கேறின மாதிரி கிடக்கல உங்களுக்கு, உண்மையை சொல்லுங்க. கொஞ்சம் தலைக்கேறின மாதிரி ஒரு சும்மா சோறு தன்மை. பாப்போம், கையை தாங்க. அம்மாவுக்கு பசி இருக்கும்னு பார்ப்போம் கையில்.
ம்.
அம்மா விளக்கையெல்லாம் பசி இருக்காம்.
ம்.
விளக்கை தான், இந்த கை தானே. சாப்பிட்டு கூப்பிட்றேன் பாங்க. சரி, சமைச்சிட்டு கூப்பிட்றேண்ணே. ஓகே, அப்படி இருக்க வந்து இப்போ நல்ல மழை தான் வந்துட்டு பெஞ்சது. இப்போயுமே வந்து நல்ல மழை பெய்ய போகுது.
இங்கே பேர் நண்டு இறக்கி வச்சுக்கிறேன்.
எங்கே இங்கே பாருங்க, நண்டு கறி வந்து ரக்கி வச்சாச்சுது.
வடிவா என்ன படம்?
என்ன உடம்பு வருதுன்னு நல்லா இருக்கு. ஓகே, அது இருக்கட்டும். இப்போ நாங்கள் பூசணிக்காயத்தான் வந்து காய்ச்சுவோம். இதோட பொரியணுமே, நம்ம பாலை விடுவோமே.
ம். மீன் கறி கொஞ்சம்.
ஓகே. உண்மை வந்து பூசணிக்காய் கறி வந்து வேறு லெவல் வாசமாக இருக்குது. அப்படி கையால் எடுத்து சாப்பிடுவோம் போல.
இனி தூள் போட்டு மூடணும்.
ம்,
ரக்கி கொண்டு வரத்தான் தேசி புளி பிழிஞ்சு விட போகிறேன்.
அப்படியே. ஓகே, இப்போ நாங்கள் வித்தியாசமாக தான் சமைக்க போகிறோமே.
கொதிக்கட்டும் தூள்.
ஓகே, இது வந்து நல்லபடியாக கொதிச்சு கொண்டு வரட்டுமே. இது நல்லபடியாக கொதிக்கட்டும். அப்படியே வந்து அந்த பூசணிக்காய் கறி வந்து நல்ல வடிவாக பொங்கி கொண்டு வருது. இப்போ நாங்கள் இதை தூளை போடுவோமே. எங்கள் தூளை பார்க்கல இப்படி வீடியோவில் பார்க்க கொஞ்சம்
யார் நினைப்பினும் என்ன கணக்க குழம்பு வைக்கிறாங்க, அப்படி இல்லை. மீன் குழம்பு அம்மாக்கு, நண்டு குழம்பு உங்களுக்கு, இதுவா பூசணிக்காய் குழம்பு எனக்கு.
நண்டு குழம்பு பிள்ளைகளுக்கு.
இங்கே பாருங்க இந்த படியனே ரொம்ப வடிவாக நிற்கிறா, வடிவாக இருக்கா, வர வர வடிவாக வரானே அம்மா.
ம். அந்த வடிவுக்கு என்ன சார்?
ஆனால் இந்த போனுக்கு இன்னும் படி பார்க்கடா மினி.
ஒரு கறி வைக்க சரி வச்சுட்டு கொண்ட
இங்கே காணும்.
எத்து கழுவேன்னு சொல்லே தெரியும். நான் ஸ்பெஷாலிட்டி அந்த வீட்டில்.
கவட்டு துணிகள் கூட்டி
ம் ம் ஓகே, இதை நாங்கள்
மழை வர கூட.
ரெண்டு பேரும்.
இறக்கி எடுத்து போட்டு ஏன்னா அடுத்த கறி வைக்க பார்ப்போமே.
குழம்பு வைப்போம். 5 மீன் போட்டதுக்கப்புறம் பாருங்க.
அது அம்மம்மா காண்டி தான் வந்து வைக்கிற மற்றபடி இல்லை. இது கொஞ்சம் நல்லோட கொதிச்சு வரட்டுமே. நம்ம இப்போ வந்து கொதிக்குது.
ரெண்டாவது விஷயம் நாங்கள் சாப்பிட்றோம் இல்லை மீன்.
ம் ஓகே, இது நல்லோட கொதிக்கட்டுமே. பாருங்க, அம்மையா அம்மாக்கா வந்துட்டு சேவை செய்கிறானே. தம்பி நல்லா வருவாடா. சட்டிப்பான கழுவுறான். இங்கே பார்த்து கழுவண்டா, மழையும் வருதே.
அம்மா நினைக்கிறா இப்படி சொன்னே நான் அம்மா சொல்றாவா தெரிஞ்சு தானே ஒரு கொடுமைக்காரியா நினைக்க கூடா.
ம் பாத்தியானே அம்மா. ஓகே, இங்கே பாருங்க, தம்பி வந்து இப்போ சட்டிவான கழுவி கொண்டிருக்கிறான். தம்பி மழையும் வந்துட்டு என்ன இங்கே?
ஓ
ஓகே, இப்போ மழையுமே வந்துட்டு தான் இங்கே மழை வஞ்சி கொண்டு இருக்குது. வடிவா கழுவு அண்ணா, ஹெல்ப் பண்ணவோ?
ஐயோ ஒழுங்கு நிமிரலா போட்டுறா.
ஏ நீ மண் சட்டி உடைச்சி உடைச்சி போட்டியோடா.
உடைக்கல எல்லாத்தோடையும் அது காலம் தட்டு போட்டு சும்மா சொல்லாத.
அப்போ ஆனால் கீழே விழுந்தல் உண்மையை சொல்லு.
எல்லாரோடையும் பொச்சல் வரைஞ்சிடும். நாங்கள் கல்லுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்துடும்.
ப்ரெஸ் இது வந்து பல்லு திருந வைக்காதீங்க, இது வந்து புது ப்ரெஸ். அம்மா வந்து அந்த உறைஞ்சிடாக்குற ஈஸியாக அன்றைக்கு வேண்டின வாண்டு. தம்பி இங்கே பார், மழை வருது அவ்வளோ.
ஆ இப்போ நம்பர்.
வா வா வா. பாத்தியானே அம்மா. ஓகே, இங்கே பாருங்க, தம்பி வந்து இப்போ சட்டிவான கழுவி கொண்டிருக்கிறான். தம்பி மழையும் வந்துட்டு என்ன இங்கே?
ஓ
ஓகே, இப்போ மழையுமே வந்துட்டு தான் இங்கே மழை வஞ்சி கொண்டு இருக்குது. வடிவா கழுவு அண்ணா, ஹெல்ப் பண்ணவோ?
ஐயோ ஒழுங்கு நிமிரலா போட்டுறா.
ஏ நீ மண் சட்டி உடைச்சி உடைச்சி போட்டியோடா.
உடைக்கல எல்லாத்தோடையும் அது காலம் தட்டு போட்டு சும்மா சொல்லாத.
அப்போ ஆனால் கீழே விழுந்தல் உண்மையை சொல்லு.
எல்லாரோடையும் பொச்சல் வரைஞ்சிடும். நாங்கள் கல்லுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்துடும்.
ப்ரெஸ் இது வந்து பல்லு திருந வைக்காதீங்க, இது வந்து புது ப்ரெஸ். அம்மா வந்து அந்த உறைஞ்சிடாக்குற ஈஸியாக அன்றைக்கு வேண்டின வாண்டு. தம்பி இங்கே பார், மழை வருது அவ்வளோ.
ஆ இப்போ நம்பர்.
வா வா வா. பூசணிக்காய் கறியை வந்துட்டு ரக்கிட்டோம். பூவை பறக்குது, வேறு லெவல். இங்கே பாருங்க, பூசணிக்காய் கறி ரெடி, பூவை பறக்க பறக்க.
நண்டு கறி ரெடி
மீன் பொரியல் ரெடி, நண்டு கறி நண்டு கறி ரெடி, நண்டு கறி ரெடி.
ரெடி. அதை வச்சிருக்கலாம்.
இது என்ன கறி என்று பார்ப்போம் பாருங்க.
ஐயோ அம்மா முடியாது.
ஓகே, இங்கே பாருங்க, பருப்பு கறியும் ரெடி ஆயிட்டுது, மீன் பொரியலும் ரெடி ஆயிட்டுது.
வேணாம் அந்த போல கிளியராக கிடக்கு.
பூசணிக்காய் கறி ரெடி. இங்கே நண்டு குழம்பு நேற்று வேண்டி வச்ச நண்டு ஃப்ரிட்ஜில் வச்சு நாங்கள்.
டிஸ்பிளே ரெடி.
வினுசு கொஞ்சம் ரெண்டு இடத்துல வரையோட.
ஆ
ஓகே, இப்போ நாங்கள் அந்த மீன் கறியை தான் வந்து காய்ச்ச போகிறோம். அம்மா மீன் கறி வைப்போமே.
ஆ ஓ
முடிஞ்சு அண்டை ஒரு குத்த வச்சுனா
ஓகே, நான் மீன் கறி காய்ச்ச போகிறோம்.
மறைச்சு தான் போடணும். வெக்காம்
என்னம்மா?
இது கொஞ்சம் வெங்காயத்தை வதங்க விட்டுட்டு மீனை போட்டுட்டு பாலை விட்டுட்டு தூளை போட்டுட்டு மூடி விட அம்மாண்ட தண்ணி குழம்பு ரெடி.
ம் ம்
அம்மா தண்ணி குழம்பா வைக்கட்டா.
தண்ணிக்குள்ளே போகணுமாமோ? ஆ
இது இந்த கறிகளுக்கெல்லாம் தேசிக்காய் தான் விட்டதான்.
ம்
நான் மீன் கறிக்கும் நண்டு கறிக்கும் விட்டேன். நான் புளி
ஆ ஆ ஆ இந்த மழையே நம்ம விட்டு விட்டு வந்து கொண்டு நிற்குது.
அது இந்த மாதத்துல அம்மா சொன்னா குளிர் தான் வருமாண்டு. ஆனால் மழை தான் பெய்யுது.
ம்
இறைச்சி கொண்டு வருமா அம்மா சொன்னா மழை பெருசா வராதண்டா. நான் வந்து கொண்டே இருக்குதே.
ம்
இந்த மீனுக்கு முள்ளு குறைவு, இந்த மூன்றுக்கும் தான் முள்ளு.
ம்
கொஞ்சம் மீனாதான்
வதக்கி விடுங்க மக்கா, கொஞ்சம் வதக்கி விடுங்க அக்கா.
வதக்க கூட பெருச மீன் நந்துடும்.
நோவாது வந்தாலும் பேக்கான போகுது. ஆய்
பால் அம்மாவுக்கு குழம்புக்கு பால். கொதிக்கட்டும்.
ஓகே, இப்போ வந்து பால் நல்லபடியாக கொதிக்கட்டுமே.
கொதிச்சு அவியட்டு மனுஷ பிரதலும் ஏற்கனவே சொல்கிறோம் புளியில அவிய விடு.
ம் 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 ம்
அப்பா அம்மா கொஞ்சம் காட்டுங்க சொல்லலாம். உங்க பார்த்துட்டு இருக்கா.
பார்த்துட்டு பார்த்துட்டு.
சரி கொதிக்கட்டும்.
டேய், நீ என்ன செஞ்ச நீ இப்போ?
பீஸ் பொரியல், பீஸ் பொரியல்.
ஆ பீஸா பேரணே அம்மா. ஓகே, இப்போ போடுங்க.
உப்பு போடணும்.
இங்கே தேசிக்காய் வந்துட்டு நான் நினைக்கிறேன் பசம்மா அங்கேயே கணக்காம போட்டுட்டுது.
நீதான் போடணும்.
ஓ, அம்மா வந்து இப்போ 3 தேசிக்காய் வெட்டிக்கா அன்றைக்கு மட்டும்.
இது அத்தையாக தந்தேன் என்ன?
ம்
இது நல்லா கதைக்கிறான் இப்போ.
ம் உப்பும் போட்டாச்சு, நல்லா கொதிக்கட்டுமே.
கொதிக்கட்டும்.
சொன்னால் இப்போ வந்துட்டு இந்த மீன் குழம்பு பாருங்க என்ன மாதிரி வந்துட்டு கொதிச்சு கொண்டு வருதுண்டு. உண்மைக்கு வந்து நல்லபடியாக கொதிச்சுட்டு நான் வைக்க போகிறோமே. நம்மா மரட்டு நீங்கள் போசா வாங்க அவசா
அம்மா கூப்பிடு. கறியை கொண்டு அம்மா கூப்பிடு. அம்மா அப்படியே போன உலகத்தோடய அம்மா இருப்பா. டிவி கரண்ட் இல்லையாக்கும்.
அவா இதானங்க கறி, கொஞ்சம் கறி பாருங்க, பான் சாப்பிட்ற அளவு கறி, பருப்பு, நண்டு வறுவல்.
காணும்.
இங்கால தீட்டரிசி சோறு தான் வந்து அம்மா போட்டுக்கூடாது. ஆமாம், கறியை விடுங்கோ விடுங்கோ, இந்த கறியில் விடுங்கோ, மற்றதில்
கறி காய்ச்சி போட்டோம். உனக்கு பசிக்குதோ?
விடுங்கோ அம்மா.
வாரம் ஒரு சத்தம் போடாங்க. அப்படி சொன்னோன்னே செய்ய மாட்டேன்.
அப்போ
நான் இந்த நேரத்தை தான் செய்வேன்.
சரியா பார்த்தீங்களா அம்மா? ஓகே, இப்போ அம்மா கறியை விடுவோங்க. பிறகு கருப்பு எல்லாம் தாளிச்சு போட்டாச்சு. வெங்காயம்
வெள்ளிக்கிழமையில மட்டும்தான் பருப்புக்கு தாளிக்கலாம்.
ஆ அதான் வெள்ளிக்கிழமை கருப்பு நல்லா இருக்கிறது என்ன?
மற்றும்படி அவியல் கறி.
ம்
பூசணிக்காய்.
எனக்கு நூடுல்ஸ், மீன் பொரியல்,
அது தெரிஞ்ச விஷயம் தானே. அம்மாவுக்கு ஒரு மீன் பொரியல்.
நண்டு.
அம்மாவுக்கு இந்த குளிர் மூடி கட்டி கொண்டு கிடக்குது, நீ வில்லங்கப்படுத்தி கொண்டு அவ கிடக்காத பேசாம இரு.
என்ன குழந்தை பிள்ளைல மாதிரி சொல்கிறீங்க?
சரி, அப்படி எல்லாம் வேண்டாம்.
அம்மம்மா நண்டு போடுறதோ?
ஏற்கனவே எந்த நேரமுமே
வேணாம்.
நான் சொல்றேன்.
குழம்பு வேண்டாம்.
அப்ப வேண்டாம், நான்
பாத்தியே
அதான் எங்களுக்கிட்ட நடிக்காதே அம்மா இருந்து. உண்மைதான், கை பிடிக்குது, கால் பிடிக்குது, கை மொழி பிடித்தது போட்டுட்டோம் கறி.
வேண்டாம் வேண்டாம், போடா. அப்புறம் செஞ்சாலும்
ஆமா பிள்ளைங்கன்னா
வேண்டாம், போடா வேண்டாம். ம்
பியாம வாண்டி எண்ணத்துக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்கலாடா.
சும்மா இதான் எனக்கு நோட்டீஸ். ஓகே, இப்போ நாங்கள் இந்த கறியை விட்டு கொடுங்க, மீன் கறியை.
வாய் முறியா போட்டுக்கோ.
ம் ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு சாப்பிடுவோம் தானே.
ம்.
பாருங்க இந்த குஞ்சுகள் எல்லாம் பாருங்க, இந்த மழையை கண்ணு நினைஞ்சு கொண்டு நிற்க என்ன.
காத்தால காது வந்து துடைச்சு வச்ச நான் வீடு
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த காகங்கள் எல்லாம் வந்துட்டு மரத்தில் நனையுது. ஒரு மழை வந்து கொஞ்சமாக பெஞ்சு கொண்டு இருக்குது. இங்கே பாருங்க, நல்ல மழை தான் வந்து இப்போ வரப்போகுது.
இந்த பள்ளைஞ்ச சமத்தை நானும் ஒரு
ஓகே, இப்போ வந்து மழை வந்து வந்துட்டு மழையை பாருங்கோ. ஒரே ஒரு காகம், எல்லா காகம் பறந்து ஒரு காகம் மட்டும் அந்த மழையை கணிக்குது. இங்கே ஆ மண் கருப்பாக வருது, அந்த தண்ணி, அந்த மண் போட்டது நாங்கள். மழையை பாருங்க. சாப்பிட போகிறோம். இப்போ எனக்கு வந்துட்டு நார்மலாக நூடுல்ஸ், இங்கே கொத்துமி கொத்துமி. நாங்கள் காலை கொஞ்சம் சாப்பிடல. இப்போ அம்மா வந்து இது நூடுல்ஸ் போட்டு வச்சா நம்ம சாப்பிடல. இப்போ தான் வந்து சாப்பிடுவோம் வந்து. ம் நல்லா
நேரம் நேரம் என்ன இப்போ?
அது ஒரு மணி போலாம் சாப்பாடு கொடுத்து விட சொன்னோம் அக்கா.
ஆ
ஒரு மணி
என்ன சாப்பாடாம் கொடுக்குறான்?
புட்டும் சீனியும்.
ஏன்டா அதை விட்டா போட்ட நெஞ்சு நூடுல்ஸ்.
ஆ எது அப்படி சாப்பிட நான் டிஃப்ரெண்டாக செஞ்சேன். நான் டிஃப்ரெண்டாக
சோறு போட்டுட்டு
எனக்கு நூடுல்ஸ் தான் வேணும்.
இவ்வளோ போட்டு நூடுல்ஸ்.
ம்
இல்லாட்டி அண்ணா கொஞ்சம் கச்சாந்தட்டு சாப்பிடு.
இது எங்க பிஸ்கெட்டு கிடக்குது?
ம். மீன் பொரியல் சாப்பிடல, அது கையால் இதால் கரண்டியால் இந்த முள்ளு கிடக்கு.
அப்படி தேடி திரியிறான்.
அண்ணா இப்போ வெளிநாட்டுக்காரன் மாதிரி முள்ளு கரண்டியால் சாப்பிட்றானே.
ஏன் அவ தான் சாப்பிடுறது?
ம்.
என் வெளிநாட்டுக்காரங்க செஞ்சது இந்த கரண்டி.
இந்த கரண்டி எங்க சொல்லுங்க பாப்போம். இந்த கரண்டியும் கனடால என்ன வந்த?
இங்கே பாருங்க, இப்படி ஒரு அநியாயம் செஞ்சு காணும் நூடுல்ஸை வச்சு. ம்.
இப்படித்தான் சோறு
வேணாம்.
அது போலாம் காணுங்கிறாங்க தானே.
ஆ.
முருவேல மீன்.
முள்ளு எனக்கு பல்லிலே குத்துது முள்ளு. உங்களுக்கு முழுசா குத்திடும். ம். நண்டு கறி வேறு லெவலில். ம்.
முருகினாலும் சாப்பிட மாட்டாடா, சொல்லுவா தப்பேலாண்டு.
ம்.
இப்ப சொல்றான் முருகல அம்மா ஒரு வாரம் சொல்லாம இப்ப சாப்பிடுற இல்லை முந்திய மாதிரி.
அது முள்ளு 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 மீன் 100 ரூபா தான் படிக்கணும்.
ஆ. நண்டு கறி கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கு. முள்ளு பிடிச்சிட்டாங்கம்மா. ஓகே, மிக நல்லா இருக்குது. மழையும் வந்து பெஞ்சு ஒன்று இருக்கும். மிக நாங்கள் வந்து வீடியோ முடிக்க போகிறோம். இந்த வீடியோ வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. விஸ்வநாகரம் பெஸ்ட் டைம் இருக்குன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, விஸ்வநாகரம் பெஸ்ட் தான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கு நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி நீங்களுமே இந்த என்ன மீன் காய்ச்சினாங்க?
கொய்.
கொய்யும் மற்ற வந்துட்டு சீலாப்பாறை.
குக்கு குக்கு.
என்ன மீன் என்ன?
இல்லை.
கேடு கேடு.
ம். கூலி சமைச்சு நாங்கள். நீங்களுமே பண்ணி சமைச்சுப்பாங்க. அந்த பொறிக்கிறாங்க மிக நல்ல மீன் அது. முடிச்சு கொள்வோம்.
வின்சன் ஒரு ஒரு வார்த்தையில கொமெண்ட்ஸ்ல போட்டு கிடந்தது.
பாய். ம்.